தெரியல அப்படின்னு இருக்கிற ஒரு ஜனம். அப்போது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசி கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். கோபுரம் கட்டுறது தப்பா? ஒரு நகரத்தை உண்டாக்குறது தப்பா? நகரத்தையும் நல்ல உயரமான ஒரு கோபுரத்தையும் கட்டுறது தப்பா? அதெல்லாம் தப்பு கிடையாது. டெவலப் பண்ணுறது தப்பா? கிடையாது. நல்லா பெருசாக வர்றது தப்பா? பெரிய ஒரு கட்டடம் கட்டுறது தப்பா? தப்பே கிடையாது. என்ன நோக்கத்தோடு கட்டுறாங்க பாருங்கள். என்ன நோக்கம்னா, நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள். கர்த்தருடைய மகிமைக்காக, கர்த்தருடைய புகழ்ச்சிக்காக வாழ வேண்டிய மக்கள் இப்பொழுது தங்களுடைய பேருக்காக, தங்களுடைய புகழ்ச்சிக்காக வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் பாவம் பாருங்கள். பாவத்தினுடைய வேறு இங்கே தான் இருக்குது. கடவுளுக்காக வாழணுன்ற நோக்கம் கிடையாது. கடவுளுடைய நோக்கத்தை நிறைவேற்றத்துக்கு நான் அந்த பூமியில் இருக்கிறேன்ற அந்த நோக்கமே கிடையாது. அழியக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்குது. என்ன நோக்கம்? நமக்கு பேர் உண்டாகணும், நமக்கு ஒரு பேரை ஏற்படுத்துவோம், நாம் பிரமாதமாக கட்டுவோம், நமக்கு ஒரு பேரை உண்டாக்குவோம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எதுக்காக நம்ம வாழுகிறோம் என்பதை ஒவ்வொரு நாளும் நம் கண்ணுக்கு முன்னால் வைக்கணும். கடவுளுக்காக நான் வாழுகிறேன். ஏதாவது கட்டுனா கர்த்தருடைய நாம மகிமைக்காக நான் கட்டுகிறேன். நல்லா சம்பாதிச்சா கர்த்தருடைய நாம மகிமைக்காக நான் சம்பாதிக்கிறேன். கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேறும்படியாக நான் சம்பாதிக்கிறேன். வளர்ந்தா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக நான் வளர்றேன். பெருகுனா கர்த்தருடைய நாமம் வளரும் புகழ்ச்சி அடையும்படியாக நான் நோக்கம் சரியாக இருக்கணும் பாருங்க. நோக்கம் சரியில்லை. நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதுக்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்போதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடா மாட்டாது என்று இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். கர்த்தரே சொல்கிறார், இவன் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஏன்னா மனுஷனுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை அவர் கொடுத்துருக்கிறாருன்னு அவருக்கு தெரியும். மனுஷன் என்னத்தை உண்டாக்க முடியும்? மனுஷன் ஆற்றல் மிக்கவனா கடவுள் உண்டாக்கிட்டார். அவன் எதையும் உண்டாக்கலாம். அவனை ஏன் தடுத்து நிறுத்த பார்க்குறார் ஆண்டவர்? இவன் மேலே பொறாமையா? இவன் கட்டுறான்றது பொறாமையா? இதை இடித்து தள்ளணும்னு அவர் பார்க்குறாரா? ஏன் அவன் கட்டுறதை தடை செய்ய பார்க்கிறாரு?
ஏன் தடை செய்ய பார்க்கணும்? அவர் தெரியும், செஞ்சு முடிச்சிருவான் இவன். முடிச்சிட்டான்னா இன்னும் அந்த திமிரும் கர்வமும் இன்னும் அதிகமாகிடும். சமுதாயமே இருக்காது, அழிஞ்சே போயிடும். கடவுளையே மறந்துடுவாங்க, கடவுளையே நாட மாட்டாங்க. கடவுள் உண்டாக்குன நோக்கமே கம்ப்ளீட்டாக ஒன்றுமே இல்லாமல் போயிடும். கர்த்தரிடத்தில் வரவே மாட்டார்கள். கர்த்தருடைய நோக்கங்கள் இந்த பூமியில் நிறைவேற, பூமி உண்டாக்குறதுக்கு நோக்கமே அவருடைய நாம மகிமைக்காக, அவருடைய அன்பும் மகிமையும் விளங்கும்படியாக உண்டாக்குனார். அதெல்லாம் ஒன்று நிறைவேறாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறார், நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றவர் அறியாதபடிக்கு. 7 அங்கே அவர் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்பொழுது கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். அபார்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். கட்டுற ப்ராஜெக்ட் நின்று போச்சு, விட்டு விட்டார்கள். ஏன் கர்த்தர் அப்படி பண்ணார்? மனுஷன் நல்லா கட்டி நல்லா மேலே வர்றான்றதை நிறுத்தணும்னு பார்க்க கிடையாது. கர்த்தர் மேலே நம்பிக்கையை வைக்கும்படியாக, அவனை திருப்பும்படியாக தான் நிறுத்துறாரு. இதை கர்த்தர் மேலே நம்பிக்கையை வைக்கும்படியாக, திருப்பும்படியாக நிறுத்துறார். பூமி எங்கும் வழங்கின 9 பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கிறபடியால் அதன் பேர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அன்னையிலிருந்து அங்கே அவர்கள் சிதறி போனார்கள் என்று பார்க்கிறோம். வெவ்வேறு குரூப்பாக, வெவ்வேறு இனங்களாக பிரிந்து அங்கிருந்து போகிறார்கள். அந்த பாபேல் கோபுரம் வந்து it was a massive declaration of their independence from God. நாங்கள் தேவனை சார்ந்து வாழவில்லை, தேவன் பேரில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவரை நாங்கள் நம்பலை, நாங்கள் பார்த்துக்கிறோம், நான் வாழ்ந்து காட்டுறேன் அப்படிங்கிற ஒரு கொள்கை. அதுதான் அங்கே பிரச்சனை, அதுதாங்க பிரச்சனை. அவர்கள் தங்களுடைய புகழ்ச்சிக்காக, தங்களுக்கு ஒரு பேரை உண்டு பண்ணும்படியாக தேவன் வேண்டாம் என்று சொல்லி தேவனை நிராகரித்து செய்த ஒரு செயல், அதுதான் அங்கே பிரச்சனை. ஆனால் அது வெறும் அவங்க பிரச்சனை மட்டும் இல்லை, இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கை அப்படி தான் ஆயிடுச்சு. இந்த ஜீவனுள்ள தேவன் என்னை உண்டாக்கின கடவுள் யார்? எனக்கு மூச்சை கொடுத்தவர் யார்? இப்படி அற்புதமான ஒரு சரீரத்தை கொடுத்தவர் யார்? மனதை கொடுத்தவர் யார்? என்னை இப்படி உண்டாக்குனவர் யார்? சிந்திக்கக்கூடியவனாக, செயலாற்றக்கூடியவனாக, சந்திர மண்டலத்துக்கு கூட போகிறான் மனுஷன். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்கவனாக மனுஷனை உண்டாக்கியிருக்காரு. சும்மா ஒரு அற்புதமான ஒரு பொருளை பார்த்தோம்னாலே அந்த பொருளை உண்டாக்குனவன் எவ்வளோ பெரிய அற்புதமானவனாக இருப்பான், அவன் எவ்வளோ பெரிய ஞானியாக இருப்பான்ற நம்ம உடனே யோசித்து பார்க்குறோம் இல்லையா? ஆச்சரியப்படுறோம் அதை பற்றி. உலகத்தை பார்த்துட்டு, அதன் சிருஷ்டிப்பை பார்த்துட்டு, மனுஷரை பார்த்துட்டு, மனுஷனுடைய ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் பார்த்துட்டு எப்படி ஜீவனுள்ள ஒரு கடவுள் இருக்கிறார் என்பதை எப்படி சிந்தியாமல் இருக்க முடியும்? எங்கேயோ கடவுள் இருக்கிறாரே, அவரை நான் தேடணுமே, அவரை நான் அறிந்து கொள்ளணுமே, எனக்கு மூச்சை கொடுத்தவர் அவர் தானே, மனுஷனை உலகத்தை இப்படி அற்புதமாக படைச்சிருக்காரே. விழுந்து போன உலகமாக இருந்தாலும், இன்னைக்கு பூர்ண நிலையில் இல்லாமல் இருந்தாலும் அதனுடைய அற்புதமான தன்மையை கண்டு மனிதன் வியந்து கடவுளை தேட வேண்டாமா? இன்றைக்கு தேடுறதில்லை. இன்றைக்கு இருக்கிற நிலையம் அதுதான். அந்த நிலை அப்படியே தொடருது பாருங்கள் அன்னையிலிருந்து. இதன் மத்தியில் தான் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். ஏன் சுவிசேஷம் என்ன சொல்லுது? ஆண்டவர் ஒருத்தர் இருக்கிறார், இயேசுவின் வடிவில் இந்த பூமியில் வந்து அவர் அவதரித்தார், நம்மை ரட்சித்தார், அவர் இன்றைக்கு ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார், அவரிடம் திரும்புங்கள் என்று அழைக்கிறது தான் ரட்சிப்பு. சரி, இதெல்லாம் முடிஞ்ச உடனே கர்த்தர் ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷனை தேர்ந்தெடுக்கிறார். அவன் மூலமாக ஒரு தேசத்தை உண்டாக்குறார். பாருங்கள், கர்த்தர் பெரிய ப்ராஜெக்டுக்கு தடை ஒன்றும் பண்ணல. இவன் பெரிய கோபுரத்தை கட்டினான், பெரிய உயரமாக கட்டடத்தை கட்டினான்னு அவருக்கு எதிர்ப்பு கிடையாது. அதை தடுத்து நிறுத்தினவர் இப்போ ஒரு தேசத்தையே ஒரு மனுஷன் மூலமாக உருவாக்குறார். ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சு, ஒரு மனுஷன்லேருந்து ஆரம்பிச்சு, ஆபிரகாம் என்கிற ஒரு மனுஷனை எடுத்து இப்போ உண்டாக்குறார். ஒரு தேசத்தையே அவர் உண்டாக்க போகிறார். இந்த தேசத்தினுடைய அடையாளம் என்ன? இந்த தேசத்தினுடைய அடையாளம் என்னன்னா, their total and utter dependence upon God. தேவனை நம்பி இருக்கிற ஒரு ஜனம், இதுதான் இவருடைய அடையாளம். ஆபிரகாம் என்கிற மனுஷனுடைய அடையாளம் அதுதான். அவனுடைய ஐடென்டிட்டி, செக்யூரிட்டி, அவன் யாருங்கிறது, அவனுடைய பாதுகாப்பு, அவனுடைய வெரி எக்ஸிஸ்டன்ஸ், அவன் இருக்கிறதே கடவுளுடைய தயவு தான். அப்படி ஒரு மனுஷனை கடவுள் உண்டாக்குறார். ஒரு புது கல்ச்சர் உலகத்தின் மத்தியில் பாருங்க, ஒரு புது கல்ச்சர் ஒன்று உருவாகிறது. அது என்ன culture? It is a culture that is defined by faith and blessings. நல்லா கவனிங்க, ரெண்டு காரியம் இந்த கல்ச்சரை டிஃபைன் பண்ணுது. ஆபிரகாமின் மூலமாக உண்டாகிற புதிய சமுதாயம் ஒரு புதுவிதமான தன்மை உடையதாக இருக்கிறது. என்ன தன்மை? அதில் ரெண்டு அடையாளங்கள் இருக்குது. ஒன்று விசுவாசம். கர்த்தர் சொன்னதை நான் அப்படியே நம்புறேன். இனத்தாரையும் வீட்டையும் நாட்டையும் எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொன்னா நான் விட்டுட்டு போறேன். அவர் காட்டுற தேசத்துக்கு வர சொல்றார், நான் போறேன். அவர் என்ன சொல்றாரோ நானு செய்வேன். எதையும் நம்பல, நான் அவரை மட்டும்தான் நம்புறேன். எத்தனை பேர் நினைக்கிறீங்க நல்ல கல்ச்சர்னு? அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நாம. அவர் எங்க போக சொல்றாரோ அங்க போறோம். அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதை செய்யறோம். அவருடைய வார்த்தையை நம்புறோம். அதனால தான் நமக்கு பேர் விசுவாசிகள். எத்தனை விசுவாசிகள் இருக்கீங்க இங்க? மீதி பேர் என்ன? யார் விசுவாசிகள்? ஆபிரகாமை போல இருக்கிறவர்கள். எல்லாத்தையும் விட்டுறேன் நான் இயேசுவை பற்றி கொள்ளுகிறேன். எல்லாம் அப்புறம்தான், இவர் தான் எனக்கு முக்கியம். அதான் அடையாளம். அந்த கல்ச்சர் புதுசாக உருவாகுது இப்போ. ஆபிரகாம் என்கிற ஒரு விசித்திரமான ஒரு மனுஷன். உலகமே இப்போ இந்த பாபேல் கோபுரத்தில் ஆரம்பிச்ச அந்த சமுதாயம் மாதிரி தான் இருக்குது. கடவுளே வேணாம், கடவுள் அது ஒன்றாவது, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களால் முடியுன்ற அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க ஒரு சமுதாயமாக இருக்குது. அதன் மத்தியில் ஒரு புதுவிதமான மனுஷன் ஒருத்தன் கிளம்புறான். அவன் போகிற இடம் என்னதென்று அறியாமல் கர்த்தர் சொன்னார்னு கிளம்பி போகிறான். ஏன்னா கர்த்தர் கூப்பிட்டார்னா அவர் நல்ல ஏதேன் தோட்டத்தை எனக்காக எங்கேயோ வச்சிருக்காரு, இல்லைன்னா என்னை கூப்பிடவே மாட்டார். ஆமாம், வச்சிருந்தாரு. அது எந்த ஏதேன் தோட்டம்? ஏதேன் தோட்டம் இல்லை, அதை விட இன்னும் பெருசாக பிரமாதமாக வச்சிருந்தாரு. பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான ஒரு தேசத்தை அவனுக்கு கொடுப்பேனாரு. நம்பணும் கர்த்தரை. கர்த்தர் அழைச்சாருன்னா கூப்பிட்டாருன்னா நம்பணும். ஏன்னா அவர் கூப்பிட்டு போய் கொல்ல மாட்டார், கூப்பிட்டு போய் அழிக்க மாட்டார், கூப்பிட்டு போய் கெடுக்க மாட்டார். அவர் கூப்பிட்டாருன்னா எங்கேயோ பிரமாதமான இடத்துக்கு கொண்டு போகிறார். ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி அவர் வைத்திருக்கிறார். புது கல்ச்சர் ஆரம்பிக்குது. ஒரு மனுஷன் இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில், கடவுளை வேணான்ற சமுதாயத்தில் ஒரு புதுசாக ஒரு மனுஷன் கிளம்புறான். அவன் சொல்கிறான், நான் நம்புகிறேன் அவரை, அவர் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையை நம்புகிறேன், அவர் சொன்னால் நான் போகிறேன், அவர் சொல்கிறத நான் செய்கிறேன். அதான் விசுவாசம். இன்னொரு அடையாளம் என்ன? ஆசீர்வாதம். அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவன் வாழ்க்கையில் எல்லாம் ஆசீர்வாதம். பிள்ளை இல்லாதவனுக்கு பிள்ளை, அவனை எதிர்த்து வந்த ராஜாக்களை கூட தோற்கடிக்கிறான் அவன். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் வல்லமையும் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. பெருகுகிறான், தலை தோங்குகிறான். வானத்தின் நட்சத்திரத்தை போல ஒரு சந்ததி அவனுக்கு தர்றாரு. ஒரு பிள்ளை கூட இல்லாதவனுக்கு 100 வயசுல ஆரம்பிச்சு தந்தார் அவனுக்கு ஆசீர்வாதம். எத்தனை பேர் சொல்றீங்க ஆசீர்வாதம் நல்லதுன்னு? இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒருத்தர் சொல்ற என்ன ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சும்மா. அட கடவுளை, முதல் புஸ்தகத்தை வாசித்தாலே உருப்பிட்டுருவோம். அதை வாசிக்காதனால தான் பிரச்சனை பாருங்க. ஆசீர்வாதம் நம்முடைய கல்ச்சர். ஹலோ, இருக்கிறீங்களா? நம்ம கல்ச்சர் அது, நம்ம கலாச்சாரம். ஆசீர்வாதம் கலாச்சாரமாக வந்துடணும். அது இதுதான் எங்கள் பழக்க வழக்கம். ஆசீர்வாதம், ஆசீர்வாதத்தை நம்புகிறோம். கடவுளுடைய ஆசீர்வாதம், கையிட்டு செய்கிற காரியங்கள் ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில் ஆசீர்வாதம், எல்லா விதத்திலும் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்னா என்ன? எல்லா பிரச்சனையிலும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி, பலுகி பெருகி நிரப்பி கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளக்கூடிய ஒரு சக்தி, ஒரு தெய்வீக அபார சக்தி, பிரச்சனைகளை மேற்கொண்டு தொடர்ந்து வாழுகிற ஒரு சக்தி, கீழே இழுக்கிற அத்தனை எதிர்ப்பு சக்திகளையும் மீறி மேலே கொண்டு செல்லுகிற ஒரு சக்தி. அது நம்ம கல்ச்சராக இருக்கணும். நிறைய கிறிஸ்டியன்ஸுக்கு அது கிடையாது பாருங்க இன்னைக்கு. எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய கலாச்சாரம் விசுவாசம், ஆசீர்வாதம். பலுகி பெருகிறவன் நான், நிரப்புகிறவன் நான், காலியானதையெல்லாம் நிரப்புகிறவன் நான், எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுகிறவன் நான், அதிகாரம் பெற்றவன் நான். ஆசீர்வாதம் என்னை மேலே வைக்கிறது. நான் கீழாயிராமல் மேலாக இருப்பேன், வாலாக இராமல் தலையாக இருப்பேன்.
இதுதான் நம்முடைய கலாச்சாரம். சிலர் சொல்லலாம், இல்லைங்க அது பழைய ஏற்பாட்டு கலாச்சாரம். இல்லை இல்லை, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்ம நீங்களாக்கி. அப்போ ஏன் சிலுவையில் மரிச்சாராம்? அடுத்த வசனம் சொல்லுது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். ஹலோ, ஆசீர்வாதம் கலாச்சாரத்தை கர்த்தர் மாத்தல, அதே கல்ச்சரில் தான் இருக்கிறோம். இயேசு வந்த பிறகு மாறிடுச்சுங்க. ஒருத்தர் கேட்ட என்ன மாறிச்சுன்னு, இப்போ செத்தா மோட்சம், இங்கே ஆசீர்வாதம்லாம் ஒன்றும் கிடையாது. கிடையாது, மாறல. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை நமக்கு தருவதற்காக தான் இயேசு சிலுவையில் மரித்தார். அந்த கலாச்சாரம் மாறல. இன்றைக்கு நம்முடைய கலாச்சாரம் கிறிஸ்து உள்ள என்ன கலாச்சாரம்? நம்முடைய கலாச்சாரத்தில் இந்த ரெண்டு அம்சங்கள் இருக்குது. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தரை, எதையும் விசுவாசிக்கிறது இல்லை, கர்த்தரை விசுவாசிக்கிறேன். யாரையும் நம்பி இல்லை, அவரை நம்பி இருக்கிறேன். அதான் என் கலாச்சாரம். கர்த்தரை நம்புகிறவன் நான். கலாச்சாரத்தின் ரெண்டாவது அம்சம் ஆசீர்வாதத்தை நம்புறேன். இந்த அபார தெய்வீக சக்தி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது கல்வாரி சிலுவையில் தேவன் ஏற்படுத்தின மீட்பின் மூலமாக என்பதை நான் நம்புகிறேன். அது என்னுடையது, என்னுடையது. ஆமாம், இந்த உலகத்தில் சும்மா இருக்க மாட்டாங்க, கீழே தள்ளுவாங்க. ஹலோ, எல்லாம் தங்க தாம்பாளத்தில் கொடுத்துட்டாங்களா உங்களுக்கு யாருக்காது? எனக்கு அப்படி யாரும் தரல. வாங்க வாங்க ஐயா உட்காந்து சாப்பிடுங்க, உங்களுக்காக தான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க. நடக்கிற பாதையிலே குழியை நெட்டி வச்சுருப்பான், உள்ள பொதுக்குன்னு உழுற மாதிரி. அதுக்கு தான் அந்த தூக்குகிற சக்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட். கீழே தள்ள தள்ள மேலே தூக்கும்.